வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் நான் இந்த surakkai Adai தான் பண்ணியிருந்தேன். இந்த surakkai Adai எப்படி செய்யலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த டேஸ்ட்டான ரொம்ப ஹெல்த்தியான surakkai Adai எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த surakkai Adai செய்கிறதுக்கு 50 கிராம் ரேஷன் துவரம்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு. இந்த கப்பு பார்த்திங்கன்னா 50 கிராம் அளவு. இதில் ஒரு கப்பு ரேஷன் துவரம்பருப்பு, ஒரு கப்பு வந்து கடலைப்பருப்பு எடுத்து 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு ஒரு மணி நேரமாக இதை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம sorakkai வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம், துருகி எடுத்துக்க போகிறோம். நம்ம எடுக்கிற பருப்பை விட sorakkai அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்குவோங்க. இப்போ நான் வந்து 400 கிராம் அளவுக்கு sorakkai வந்து துருக்கி எடுத்துக்க போகிறேன். இந்த சுரக்காயை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டு தோல்லாம் சீவிட்டு தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை துருக்கி எடுத்துக்கலாம். இந்த sorakkai முத்தி இருந்துச்சு அப்படின்னாக்கா நடுவில் கட் பண்ணி எடுத்துருங்க. இது வந்து கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது அப்படின்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இந்த விதை பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே முத்தாமல் பிஞ்சு விதையாக இருக்குது அப்படின்றதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். முத்தி இருந்துச்சு அப்படின்னாக்கா நடுவில் இருக்கிற பார்ட்டை நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு துருக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி வந்து நம்ம இந்த சைஸ்க்கு வந்து நம்ம துருக்கி எடுத்துக்கலாம். இப்போது நான் கட் பண்ணி எடுத்த எல்லா சுரக்காயும் இந்த மாதிரி நான் துருகி எடுத்துக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல்லாம் சீவிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் துருகுன தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி பல்ஸ் மூலம் வச்சு 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பை வந்து இதில் வந்து நம்ம தண்ணி வடிச்சிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு பல்ஸ் மூலம் வச்சு ஒரு 3லேருந்து 4 தடவை வந்து நம்ம சுற்றி எடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு குறை குறைப்பாக அரைஞ்சி வரும். ரொம்ப மையெல்லாம் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து துருகி எடுத்து வச்சுருக்க sorakkai கூட 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை இருந்ததுனாலும் இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் கடலைப்பருப்பு துவரம்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துட்டு இப்போது இந்த சுரக்காய்க்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம்.
இப்போ இதையே நம்ம வந்து அடை மாதிரி தட்டி எடுக்கலாம். டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு துவரம் பருப்பு இது கூட சேர்த்துட்டு இப்போது இந்த கடலைப்பருப்புக்கும் துவரம் பருப்புக்கும் நம்ம உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த மாவை பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே எண்ணெயில் கிள்ளி போட்டோம் அப்படின்னாக்கா பக்கோடா, அதே மாவை நம்ம உருட்டி போட்டோம் அப்படின்னாக்கா போண்டா, அந்த மாவை தட்டிட்டு வடை மாதிரி தட்டிட்டு எண்ணெயில் பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா வடை, அதே மாவை தோசைக்கல்லில் தட்டி எடுத்தோம் அப்படின்னாக்கா அடை. இந்த மாதிரி இந்த ஒரே மாவில் நீங்கள் இந்த மாதிரி எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது பார்த்திங்கன்னா அடை. எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக விட்டு கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி அடை மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். எண்ணெயில் அந்த மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா உடனே அந்த மாதிரி மாவு ரெடி பண்ண உடனே நீங்கள் அந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. சுரக்காயில் தண்ணி இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப நேரம் வச்சுட்டு வெயிட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறீங்க அப்படின்னாக்கா லைட்டாக தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து மாவு நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் பார்த்திங்கன்னா ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு நான் மாவு வந்து அப்படியே டேரெக்டாக வந்து தோசைக்கல்லை தட்டி தான் நான் வந்து இப்போ உங்களுக்கு அடை மாதிரி தட்டி காமிக்க போகிறேன். நீங்கள் வாழை இலையில் வச்சு கூட நீங்கள் தட்டிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் தட்டிக்கோங்க. கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டு தட்டினீங்க அப்படின்னாக்கா உங்கள் கையில் ஒட்டாது. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வந்து நீங்கள் அதாவது பெரிய சைஸில் வேணாலும் பெருசாக தட்டிக்கலாம், அதாவது சின்ன சின்ன சைஸாக வேணாலும் இந்த மாதிரி சின்னதாக தட்டிக்கலாம். தட்டிட்டு இந்த மாதிரி சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி விட்ருங்க. எண்ணெய் ஊற்றி விட்டுட்டு இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இதே மாதிரி வெறும் அரிசி மாவு மட்டும் வச்சு நான் ஏற்கனவே சுரக்காயில் வடை செஞ்சு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி கடலைப்பருப்பு துவரம் பருப்பும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அடை ஒன்று சாப்பிட்டாலே நமக்கு போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னியோட சூடாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி surakkai Adai நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இன்றைக்கி பார்த்த அந்த surakkai Adai recipe உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.